ஹலோ, டைம் என்ன? ஹலோ, உங்களை தான் மணி என்னன்னு கேக்குறேன்ல.
டேய், நீ ஊருக்கு புதுசா?
ஆமாங்க.
சைக்கிளை விட்டு இறங்கி நடந்து வாடா.
ஓஹோ, பக்கத்துல வந்தாதான் மணி சொல்லுவீங்களா?
போற வர்றவனுக்கெல்லாம் மணி பார்த்து சொல்றதுக்கு இது மணிக்குண்டாடா? 6 அடி உயரத்துல இருக்கிற 6 இன்ச்சுக்கு ஒரு கடிகாரம் வாங்கி கட்டக்கூடாது? நாடே ரொம்ப கெட்டு போச்சு. ஒருத்தன் கடிகாரம் வாங்கி கட்டினா ஊருக்கே மணி சொல்லணும், ஒருத்தன் பேப்பர் வாங்கினா ஊரெல்லாம் உட்கார்ந்து படிக்கணும்.
இவ்வளவு பேசுறீங்களே, நான் உங்க சொத்துலயா பங்கு கேட்டேன்?
சொத்துல பங்கு கேட்டிருந்தா தர்மம்னு கொடுத்து தொலைச்சிருப்பாடா நாயே. நீ என்கிட்ட மணி கேட்டதாண்டா மன்னிக்க முடியாத குற்றம்.
அது ஏங்க அப்படி?
ஐயோ, எழுத படிக்க தெரியாத என்கிட்ட மணி கேட்கிறாயா இவன்? ஏன்டா நாயே சிரிச்ச?
இல்ல, எழுத படிக்க தெரியாதுன்னு சொல்றீங்களே, இங்கிலீஷ் பேப்பரை கையில வச்சு படிச்சிட்டு இருக்கீங்க.
இங்கிலீஷ் பேப்பர் நான் படிக்கிறேன்னா இல்ல படிக்கிறேன்னு போர்டு போட்டிருக்கிறேன்னா? மூஞ்சில சுள்ளுன்னு வெயில் அடிக்கிறது பேப்பரை வச்சு மறைச்சிட்டு இருந்தேன். நீ ஊருக்கு புதுசு, என்னை பத்தி சொல்றேன் தெரிஞ்சுக்க. என் பேரு தர்மடி தர்மலிங்கம். காலையில எழுந்திருச்சா சாயந்தரத்துக்குள்ள 10 பேரையாவது அடிப்பேன். வாரத்துல 6 நாளைக்கு அடிப்பேன். ஒரு நாள் சனிக்கிழமை விரதம், அன்னைக்கு யாரையும் கை நீட்டி அடிக்க மாட்டேன்.
உண்மையிலேயே நீங்க அதிசய மனுஷன் தாங்க.
ஆமாண்டா, படிக்காத மேதை, பணம் படைத்தவன் தர்மடி தர்மலிங்கம்னா இந்த கிராமத்து 3 திசைகளுக்கு என்ன தெரியும்?
ஏன் நாலாவது திசைக்கு தெரியாதா?
நாலாவது திசை சுடுகாடு, அங்க எப்படி என்ன பத்தி தெரியும்? இப்ப தெரிஞ்சுக்கடா, இந்தியாவிலே 2 அறிவாளிங்க. ஒண்ணு ஜிடி நாயுடு, அவர் செத்து போயிட்டார். இன்னொன்னு இந்த தர்மடி தர்மலிங்கம். நீ எதுக்கு இந்த ஊருக்கு வந்த?
வாடகைக்கு வீடு பார்க்கலான்னு வந்தேன்.
எப்ப வர போற?
உங்ககிட்ட அடி வாங்குறதுக்கு அப்புறம் அந்த அபிப்பிராயத்தையும் மாத்திக்கிட்டேங்க.
நல்லா கேட்டுக்குங்க. 1.5 லட்சம் ரூபாய் போட்டு கார் வாங்கி இருக்கிறேன். இதுல ஒழுங்கா கார் ஓட்ட தெரிஞ்சவங்க மட்டுமே வரலாம், அதுவும் வரிசையில்.
Good morning sir.
ஏடா உள்ள உடனே சத்தம்?
நேற்று ராத்திரி திரும்பி படுக்கும்போது 2 எலும்பு மிஸ்.
என்னது, படுக்கும் போது எலும்பு மிஸ் ஆயிடுச்சா? காருக்குள்ள உட்கார்ந்தா நீயே மிஸ் ஆயிடுவ.
நான் புல் டோசரே ஓட்டிருக்கேங்க.
ஏண்டா காத்துல பறக்கிற மாதிரி இருந்துட்டு நீ எல்லாம் என் கார் ஓட்ட வந்துட்ட. ராக்கெட் வாங்கினதுக்கு அப்புறம் சொல்லி அனுப்புறேன், அது வரைக்கும் ஏறு இருந்தா போய் ஓட்டு.
சுத்த டப்பா கார்.
என்னடா சொன்ன?
இல்ல, டாப்பான கார்னு சொன்னேன்.
இந்தியாவிலேயே 2 அறிவாளிங்க, ஒன்னு ஜிடி நாயுடு, இன்னொன்னு இந்த தர்மடி தர்மலிங்கம். ஏண்டா பாதி எரிஞ்ச தலையா?
1946ல
4 அடி தள்ளி நில்லு.
1 2 3 4 1946ல
டேய், என்ன
Goa to Bombay, Bombay to Pondicherry ஓட்டிக்கிட்டு இருந்தேன்.
என்ன கழுதையா?
காரு தான்.
அதுக்கு முன்னால எங்க ஓட்டிட்டு இருந்த?
அதுக்கு முன்னால பெல்சியில ட்ரக் ஓட்டிக்கிட்டு இருந்தேன்.
நல்லா பார், இது ட்ரக் இல்ல கார்.
முதலாளி, எனக்கு எப்படியாவது டிரைவர் வேலை கொடுத்துருங்க.
ஓ, நீ டிரைவர் வேலைக்கு தான் வந்தியா?
ஆமா
ஏண்டா நீ காரை சுத்தி வரவே 4 நாள் ஆகும், ஏறி உட்கார 3 நாள், ஓட்டுறதுக்கு 1 நாள், ஆக மொத்தம் 8 நாள் அதுலயே போயிடும். அப்புறம் நான் எப்படி போய் யார பாக்குறது?
ஆமா, நீங்க பாக்கலன்னா ஊர் அஸ்தமிச்சிடும்.
என்ன சொன்ன?
கவச்ச குண்டலத்தோட பிறந்த கர்ண மகாராஜா மாதிரின்னு பொதுவா சொன்னு.
ஏன் சொன்னேன்னு பொதுவா சொல்றதுக்கு நீ யாரு, தலைவரா?
இல்ல, சும்மா சொன்னேன்.
அப்புறம் சொன்ன? சும்மா எல்லாம் என்கிட்ட சொல்லக்கூடாது, மூடிட்டு போடா.
எத
எதை வேணாலும்.
டேய், என்ன கார் ஓட்ட வந்தியா?
ஆமா
டயர் உயரம் கூட இல்ல, நீ எல்லாம் டிரைவர் வேலைக்கு வந்திருக்க.
அண்ணே, நான் ஆக்சிலேட்டர் மீச்சனா.
நான் இப்படியே உடைச்சு போயிருவேன். காரே ஓட்ட தெரியாத பசங்க மத்தியில நான் ஒரு காரை வாங்கிட்டு அவசப்படுறேன்.
அண்ணே, என்ன மறந்துட்டீங்களே?
ஓ ஆட நாயே, நீ ஆடுதான ஓட்டுவ, அதை எப்ப கத்துக்கிட்ட?
கார் ஓட்டுவோங்க, டவுன்ல போய் பழகிட்டுங்க.
ஒரு காரை பத்தின முழு விவரமும் கிட்ட சொல்லு பாக்கலாம்.
காருன்னு இருந்தா 4 கதவுங்க, 4 டயருங்க, முன்னாடி இன்ஜினுங்க, பின்னாடி டிக்குங்க, அதுக்குள்ள நீங்க இல்ல காருக்குள்ள.
என்ன டிக்குக்குள்ளையா? காரை பத்தின முழு விவரமும் உனக்கு தெரிஞ்சிருக்கு. உன்னை நம்பி காரை கொடுக்கலாம். குடி சாவிய ஓட்டு. டேய், இது என்ன செம்மறியாடா?
பழக்க தோஷங்க.
வந்து ஓட்டுறா. ஏடா என்ன பண்ண?
ஈர மாத்தின.
ஈர மாத்தினியா? யார கேட்டு மாத்தின? நிறுத்த வண்டியா? நிறுத்து. வாடா வாடா. யார கேட்டு யார் அப்போட்டு
ஐயோ இருங்க, காரணம் அடிக்கிறீங்க.
கீரை மாத்துவேன்? ஏய் புடி, கீரை மாத்திட்டு ஓடியாரா. கீரை மாத்தா புடி.
ஐயா தர்மடி தர்மடி அடிக்கார ஓடியாங்க.
ஓடா. ஏய் யார்
இருங்க.
வாடா.
ஐயோ கல்லு வீட்டுக்கார ஓடியாங்க. ஐயோ
அண்ணா விடுங்கண்ணே, ஏன் அவரை போட்டு அடிக்கிறீங்க?
கார்ல இருக்கிற கீரை மாத்திட்டாயா? நான் உள்ள இருக்கும் போதே கீரை மாத்தினுவேன். அப்புறம் கார் சக்கரத்தை மாத்துவான், இன்ஜினை மாத்துவான், மொத்தத்துல காரையே மாத்துவான்.
இருங்க, ஈர மாதம் எப்படி வண்டி விட்டுங்க?
யாருகிட்டடா கதை விடுற? இந்தியாவிலேயே அறிவாளிங்க ரெண்டு பேர், ஒன்னு ஜிடி நாயுடு, இன்னொன்னு இந்த தர்மடி தர்மலிங்கம். டேய், ரெண்டு வாழைப்பழம் கொடு.
ஏ தர்மையா, இன்னைக்கு என்ன கிழமை? சனிக்கிழமை.
பிறந்த நாள்
யாரும் கை தொட்டு அடிக்க கூடாது.
முருகா, என் பிறந்த நாள் தெரிஞ்சு நம்ம கொண்டாடுங்களே.
ஏய், யாரையும் வார்த்தையால திட்டக்கூடாது.
நான் தர்மலிங்கம், இது எத்தனை பவுண்டா?
ஆமா, என்ன வாங்க வந்த?
பருத்தி கொட்டையும் புண்ணாக்கும்.
அப்படியே புண்ணாக்க ஊற வச்சு கார்ல ஊத்து, காரு டொல்லுன்னு போகும். உலகத்திலேயே ரெண்டு அறிவாளி நீ ஒருத்தனா பாயா.
என்ன
கொஞ்சம் ரம் சாப்பிட்டியா?
அவன் சப்பிதான் அடிப்பான்.
வாழைப்பழம் வாழைப்பழம். ஐயோ, எங்கிட்ட HT வாங்கி குடிச்ச பையன் எகத்தாளம் பேசுறானே.
தர்மணி
ஓ
பச்சை வேற.
ஏய், நீ தான் தர்மடி தர்மலிங்கம்மா? யார பார்த்தாலும் அடிக்கிற, அடி பிச்சு விடியா.
ஏன்னா
பொறுமை பொறுமை.
முருகா, வாரத்துல ஒரு நாள் நான் யாரையும் கை கொட்டு அடிக்கிறது இல்லைன்னு தான் விரதம். ஆனா கம்ப குடுங்கிறதுக்கு விரதம் இல்லையே.
ஏ நாகமராக பாட்டு பாடுப்பா.
ஏய், குத்துற குத்துறேன்னு சொன்னீங்களே,
நெல்லு குத்தாமத்தான் போனீங்களே,
ஐயோ போடுற போடுறேன்னு சொன்னீங்களே,
சோறு போடாமத்தான் போனீங்களே.
ஏன்டா அடிச்ச?
நாங்க படிச்ச
இத பாரா, என்கிட்ட அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத. ஒழுங்கா வா.
குத்துற குத்துறேன்னு சொன்னீங்களே.
நெல்லு குத்தாமத்தான் போனீங்களே.
இருப்பா இருப்பா, இருப்பா, ஏன் அடிக்கிற?
ஏய், நான் என்ன செம்மறி ஆடாடா பின்னாடி இப்படி டொப்பு டொப்புன்னு போடுறேன்?
ஐயோ, நீ என்ன அடிச்சுட்டு இல்ல, பின்னாடி நான் ரொம்ப ஃபீல் பண்ணுவ. உயிர் காப்பான் தோழங்கிறத மறந்துடாத. இந்தா உன் சவகாசமே எனக்கு வேணாம்.
ஏய் போடா வாயா. குத்துற குத்துறன்னு சொன்னீங்களே, நல்ல குத்தாம தான்.
அண்ணா அப்படி பாக்காதீங்கண்ணே, எனக்கு பயமா இருக்குண்ணே. அண்ணா எனக்கு பயமா இருக்குண்ணே.
ஏண்டா இவ்வளவு நேரம் நீயாடா அடிச்சிட்டு இருந்த? பாவம் அந்த குழந்தைய போட்டு அடிச்சிட்டேனடா. குத்துற குத்துற எனக்கு பாட வேண்டாம். சோள காட்டு பொம்மை, சோள காட்டு பொம்மை அடிக்குமா? பிரமையா இருக்கும். அடட, அங்க இருந்த பொம்மை இங்க எப்படி வந்துச்சு? என்னடா இது நெடுது? உச்சி நேரம். இது சோள காட்டு பொம்மையா இருக்காது, இதுல என்னமோ இருக்கு. அடே பாவி, நீயா? ஒம்பு கிழித்து என்ன உங்களை மாட்டிட்டியே, என்ன ஆச்சு?
ராதா, ஐயோ தள்ளியா. ஐயோ அடப்பாவி, நல்லா இருந்த என் ஃப்ரெண்ட இப்படி அநியாயமா கொன்னுட்டியே. அடியே, இவனை இப்ப போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ள தள்ளணும்.
ஐயோ, அப்படி எல்லாம் சொல்லாதம்மா, தெரியாம லொட்டு நடிச்சுட்டு தொப்ப விழுந்துருச்சு. மாரியாத்தா, நீதான் என்ன காப்பாத்தணும்.
டேய் போடுற சின்ன பையன் சிகரெட் குடிக்கிற, இங்கிலீஷ்ல திட்டுற, வாடாங்க.
எது கூப்பிட்டீங்க?
உன்னை அடிக்கணுங்கிற முடிவு பண்ணிட்டேன், இன்னைக்கு அடிச்சே தீர்வேன்.
இங்க வருங்க, காரணம் இல்லாம அடிக்காதீங்க.
இவர் பெரிய மைசூர் மகாராஜா, காரணத்தை சொல்லிட்டு தான் அடிப்பாங்க.
நான் மகாராஜா இல்ல, மனுஷன்.
அத நாங்க சொல்லணும்னா நாயே எங்கடா போயிட்டு வர்ற?
பேங்க்ல போய் சேவிங் பண்ணிட்டு வரேன்.
ஓ, இப்பெல்லாம் நீங்க பேங்க்ல போய் தான் சேவிங் பண்றதா? ஏன் இந்த டப்பா மூஞ்சிய மரத்தடியில் உட்கார்ந்து ஒரு சின்ன கத்தியில சிரைச்சு கூடாதா?
நீங்க சொல்றது இந்த சேவிங், நான் சொல்றது இந்த சேவிங்.
நீ சொல்றது என்னது?
அப்படி கேளுங்க. இப்படி தெரியாத விஷயத்த என்ன போல அறிவாள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
அறிவு கொழுந்து காக்குங்க.
சேவிங்னா நாளைக்கு நம்மளுக்கு ஏதாவது செலவு வரும், அதுக்கு இன்னைக்கே பணத்தை போட்டு வைக்கிறது பேர் தான் சேவிங்.
இன்னொருக்கா சொல்லுங்க.
நாளைக்கு நம்மளுக்கு ஏதாவது செலவு வரும், அதுக்கு இன்னைக்கே பணத்தை போட்டு வைக்கிறது பேர் தான் சேவிங். ஐயோ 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 ஐயோ, ஏன் கடிக்கீங்க?
அப்படி கேளு. நாளைக்கு நீ ஏதாவது ஒரு தப்பு பண்ணுவ, அதுக்கு இன்னைக்கே நான் அடிச்சு வைக்கிறேன். இதுக்கு பேரு போடா. இப்பவாவது தெரிஞ்சுக்கங்கடா, இந்தியாவில ரெண்டே அறிவாளிங்க. ஒன்னு ஜிடி நாயுடு, இன்னொன்னு இந்த தர்மடி தர்மலிங்கம்.
ஐயோ, என் துண்டு! ஏய், அடி பாவி! ஏய், ஏய், எதுக்குடி எல்லா துணியும் எடுத்துட்டு போற? ஏய், திருட்டு கழுத, துண்டை குடுறே. ஐயோ, நீ முறை கிடைக்குதே. ஏய் ஏய், அங்கே தொட்டு இங்கே தொட்டு கடைசியில இடுப்புல கை வச்சிட்டியா? மரியாதை துண்டை குடுறே.
யோ, சும்மா சத்தம் போடாதயா. நான் இப்ப நினைச்சா கூட உன் முழு உடம்பையும் என்னால பார்க்க முடியும். உன் வாழ்நாள் முழுவதும் என்ன நினைச்சு நினைச்சு ஏங்க வைக்க முடியும். பயப்படாதியா, நான் அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன். ஏதோ இது நாள் வரைக்கும் நாம சண்டை போட்டுட்டு இருந்தோம். இனிமேலாவது சமாதானமா சந்தோஷமா இருக்கலாம்னு நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற?
துண்டை பத்தி தான் நினைக்கிற.
ஐயா, நான் ஒண்ணு நினைச்சையா?
என்னடி சொல்ற?
நான் உன்னை காதலிக்கிறையா?
அடே ஜிஞ்சினாக்கடி, வேலியை தாண்டற வெள்ளாடு வானத்தை தொட முடியும்னு பேராசைப்படுறவனா இல்லடி. நீ பணக்காரி, படிச்சிருக்க, உனக்கு எனக்கு ஒத்து வராது. மரியாதையை துண்டை கொடுத்துட்டு போடி.
நீ நினைக்கிறது தப்புயா. நான் பணக்காரிதான், படிச்சவதான். ஆனா நீ பிறந்த இதே மண்ணில தான் நானும் பிறந்திருக்கேன். அத மறந்துட்டு பேசுறியே. சரி, இப்ப அதெல்லாம் எதுக்கு? நான் உன்னை காதலிக்கிறேன், நீ என்ன காதலிக்கிறேன்னு சொல்லு. உன் துண்டை உன்கிட்ட கொடுத்துறேன்.
சரி, காதலிக்கிற.
ஐயோ, காதலிக்கிறேன்னு சொன்ன, கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே சொல்லையா.
நான் உன்னை காதலிக்கிறேன்.